Hello friends, welcome to our channel Queens world. பட்டாணி உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு குருமா ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு குக்கரை எடுத்து வச்சுக்கலாம். அதில் 2 உருளைக்கிழங்கை தொளிச்சீவி கட் பண்ணி போட்டிருக்கேன். 50 கிராம் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாங்க. 2 பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே 4 பச்சை மிளகு, இஞ்சி துருவினது. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை இவ்வளோ போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருந்த பல்லாரி, பச்சை மிளகு, இஞ்சி துருவல் இவ்வளோத்தையும் போட்டு உப்பு போட்டு வதக்கி விட்டுறலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி குருமாக்கெல்லாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அவிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கும் பட்டாணியும் ஊற்றிடலாங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கன் மசாலா தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். கறி மசாலா, கரம் மசாலா எதுவோ உங்கள் விருப்பமோ அது தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு எசவாக நான் வீட்டில் பூரி தாங்க இன்றைக்கி காலையில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூரியெல்லாம் பரத்தி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ பூரியை சுட்டு எடுத்துட வேண்டியதான். எடுத்து சூப்பராக குருமா வச்சு சாப்பிட்ற வேண்டியதாங்க. ஈஸியான குருமா பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.